ஏக்கா இங்கிட்டு யாரும் ஊறுகாய் வாங்குவான்னு இங்கே கூடயே தீட்டு வந்திருக்கோம்.
ஏட்டி இங்கிட்டு கொஞ்சம் நாலஞ்சு வீடு இருக்கு பத்துக்கா, அங்கேயும் கேட்டு போலான்னு எடுத்துட்டு வந்தேன்.
ஏக்கா நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, அந்த இடம் மோசமான இடங்க. நாயா அலையும் கடிச்சு புடுங்கி தின்னுட்டு போயிரும் நம்மள.
யாத்தே நாயினா எனக்கு ரொம்ப பயம்லாட்டி.
மெண்டல் மாதிரி இந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இப்போ நாய் பையன் பேய் பையன் இங்கே வாங்க, வேற எங்கேயாவது போவோம். உங்கள் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வீடே இல்லையா? அங்கே ஒரே ஒரு கார் தானே நிற்கு. அப்புறம் அங்கே பின்னாடி ஒரு ஃபேக்ட்ரி இருக்குல்ல, அங்கே தான் கார் நிற்கும். அப்போ ஃபேக்ட்ரியெல்லாம் யாரும் வாங்க மாட்டாவோ?
அப்படியாட்டி ஊருக்குள்ள எல்லார்ட்டையும் வித்தாச்சு, அதான் புது இடமா வரலாமேன்ட்டு வந்துச்சு. வாங்க போவோம், நாயிட்ட கடி வாங்கி சாவதுக்கா.
ஒரு பெரிய படிப்பு படித்த பிள்ளை சொல்லுதாளன்னு கேட்கறது கிடையாது, இஷ்டத்துக்கு பண்ண வேண்டியது.
சரிம்மா, நீ படிச்சவதான் போ.
ஆமாம், பின்ன பத்தாவதுனா கம்மியா?
ஆமா ரொம்ப பெரிய படிப்பட்டி.
எச்சுச்மி மேடம், நீங்கள் அதை சொல்லக்கூடாது, நீங்கள் நாலாவது.
சரி ரைட்டு விடு. கடைக்கு போக சொன்னா ஒருத்தரும் போக மாட்டேக்காவோ. சரி நம்மளே போக வேண்டியதா இருக்கு. தக்காளி பழம் நிறைய வாங்கி போடுங்கன்னா கேட்க மாட்டேக்காரு. இப்ப ரசம் வைக்க தக்காளி இல்லை. யாத்தே நாயாலாம் துரத்திட்டு வருது. சூ சூ ஓடு ஓடு ஓடு. இம்மா நாய் நெருங்கிட்டு நாய் நெருங்கிட்டு காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஐயோ சிவா அம்மாவை நாய் கடிக்குது. சோ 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 ஓடுங்க, சோ ஓடுங்க.
ஏம்மா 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 நான் கள்ள கொண்டே நேரியே வராளே, என்ன கள்ள கொண்டே நேரியே வராளே.
அம்மா நாய் போயிட்டு பயப்படாதீங்க, இந்த கல்லை வச்சுக்கோங்க, இந்த கல்லை வச்சுக்கோங்க. இனி நாய் வந்து அதை தூக்கி போடுங்க, அது போயிரும், பயப்படாதீங்க. இந்த வழியா வராதீங்க, நாய் ரொம்ப அதிகம்.
ரொம்ப நன்றிம்மா.
ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும்.
இன்னைக்கு எந்த பிள்ளை மட்டும் இல்லைன்னா நாய்க்கு இரையாயிருப்பேன். பியாதியில போற நாய் ஓ என்ன ஆவரத்து வர்றதோ மாசை. நான் கும்பிடுற சாமி தான் எனக்கு இந்த பிள்ளைய அனுப்பியிருக்குமா. பியாதியில போற நாய்வோ என்ன ஆவறதுக்கு வந்துட்டுவோ.
பேச்சம்மா வாட்டி வேலை முடிஞ்சுதா? ஆ முடிஞ்சு முடிஞ்சு.
பேச்சம்மா எனக்கு வடை வாங்கிட்டு வந்தியா?
வடையா? நானே இங்க வெந்து போய் வந்திருக்கேன், சரியான வெயில். அவர் ஏதாவது சொல்லிட்டு கிடப்பாரு. அவர் உனக்கு வடை சுட்டு வச்சிருக்காரு கிச்சன்ல, அவர் சும்மா விளையாடுதாரு. எங்க அத்தானா அத்தானா எம்மள என்ன பாசமா இருக்காரு.
குழந்தையே இல்லாத எங்களுக்கு நீ ஒரு குழந்தை தானே.
நீங்க எனக்கு அத்தானே கிடையாது, அப்பா. இவ எனக்கு அம்மா.
பேச்சம்மா உனக்கு பல்லு விழுந்துட்டுன்னு சொன்னல, அதனால தான் உனக்கு உளுந்த வடை சுட்டு வச்சிருக்கேன். பருப்பு வடையை கடிச்சு இருக்கிற பல்லும் போயிடக்கூடாது பத்தியா?
ஆ சரி அத்தான்.
பேச்சம்மா பேச்சம்மா.
அட மாப்பிள்ளை வந்திருக்காரு, மாப்பிள்ளை வாங்க வாங்க. ஐயனுக்கு பிஸ்கட் வாங்கி வைக்கலையே.
சொறி கிழவி எப்பவுமே பிஸ்கட்டை சொல்லியே நம்மளை வேதனைப்படுத்துறா. ஐயோ மைனியோ, நீங்க சொல்லி சொல்லி எனக்கு பிஸ்கட்னாலே வெறுப்பாயிட்டு.
ஆ வாங்க அருண் பாண்டியன், உட்காருங்க.
மாப்பிள்ளை என்ன விஷயமா வந்திருக்கீங்க? போனே பண்ணல, திடீர்னு வந்து நிக்கியோ?
அதாவது அடுத்த வாரம் முகூர்த்த நாள்லாம் வருது, அதான் கல்யாணத்தை சட்டுப்புட்டுன்னு முடிச்சிடலான்ட்டு பாக்கேன்.
பேச்சம்மா, அடுத்த வாரம் உனக்கு பிறந்த நாள் வருதுல்ல, உன் பிறந்த நாள் அப்ப உனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு பிறந்துரும். அதுக்கு முன்ன கல்யாணத்தை முடிச்சிட்டோம்னா ஐம்பத்தி நாள்லயே முடிச்ச மாதிரி ஆயிரும்ல. ஏக்கா கொஞ்சம் லோன்லாம் இருக்குக்கா, அதெல்லாம் முடியட்டும்.
லோன் எம்பிட்டு நாள் இருக்கு?
ரெண்டு வருஷம். ஏ ஆத்தாடி, ரெண்டு வருஷத்துல நீ பாடையில போய் படத்துற விட்டி, சீக்கிரம் கல்யாணத்தை முடி. மிஸ்டர் அருண் பாண்டியன், எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுவீங்களா?
சொல்லுங்க, எவ்வளவு நாள் வெயிட் பண்ணணுமோ நான் வெயிட் பண்றேன்.
ஒரு ரெண்டு வருஷம்.
ஏ அம்மா, ரெண்டு வருஷமா? அது எப்படி வெயிட் பண்ண முடியும்? எனக்கு இப்பவே அறுபத்தி நாலு வயசு. ரெண்டு வருஷத்துல நான் செத்து போயிட்டேன்னா?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்படிலாம் பேசாதுங்க பேசாதுங்க, அப்படி பேசாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. என்ன பண்ணலாம்?
அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணத்தை வச்சுக்கிடுவோம்.
பட் ஒரு கண்டிஷன் இருக்கு. எனக்கு கிராண்டா கல்யாண மண்டபம், அப்புறம் நிறைய பேருக்கு சாப்பாடு போடுறது, நிறைய அலங்காரம் பண்றது, விலை உயர்ந்த துணிகள் போடுறது, இந்த மாதிரிலாம் எனக்கு பண்றது எனக்கு துளியும் இஷ்டம் கிடையாது. ஒரு நாள் கூத்துக்காக பணத்தெல்லாம் வீணாக்க நான் சுத்தமாக விரும்ப மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய லோன் வேற எடுத்து வச்சிருக்கேன். அதனால சிம்பிளா ஒரு கோவிலில் தாலியை கட்டிட்டு ஒரு நாலு பேருக்கு மட்டும் சாப்பாடை போட்டு வெளியே இருக்கிற பிச்சைக்காரங்களுக்கு சாப்பாடு வாங்கி போட்டுட்டு முடிச்சிருவோம்.
கிராண்டா பண்ணாதானே நல்லா இருக்கும்.
நீங்களே ஒரு பிச்சைக்கார ஆளு, உங்ககிட்டயும் காசு கிடையாது. ஏன்ட்டு இருக்கிற காசை நான் கடன் வாங்கி நான் கிராண்டா பண்ற நிலைமையில இல்லை. நமக்கு ஒன்றும் இது இருபது வயசுல நடக்கிற கல்யாணம் இல்லை, கிட்டத்தட்ட அறுபதாம் கல்யாணம் மாதிரி தானே. ஆமா ஆமா, தங்கச்சி சொல்றது கரெக்டு தானே. அது மட்டும் இல்லாம வெளியே பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரங்களுக்கு கொஞ்சம் பிஸ்கெட் வாங்கி போட்டுருவோம். <laughs> என்ன மாப்பிள்ள நான் சொல்றது கரெக்டா?
ஐயோ மைனி, பிஸ்கெட் பிஸ்கெட் பிஸ்கெட்னு என்னைய ரொம்ப டார்ச்சர் பண்ணாதீங்க. ஏதோ ஒரு நாள் ரோட்ல பறக்கி தின்னுட்டேன், அதுக்காக அதையே சொல்லாதீங்க.
ஓகே அருண் பாண்டியன், இதெல்லாம் உங்களுக்கு ஓகேனா அடுத்த முகூர்த்தத்தில் நானும் கல்யாணத்துக்கு ரெடி. ஆனால் உங்களுக்கு விலை உயர்ந்த ட்ரெஸ் எல்லாம் நான் வாங்கி தர மாட்டேன். நூறுரூவா ஷர்ட்டு, இரநூத்தம்பது ரூபாய்க்கு வேஷ்டி, ஓகேவா?
ஏ அம்மா, என்ன பிச்சைக்காரியா இருக்கா? பரவாயில்ல, எனக்கு அது கூட வேண்டாம் பேச்சி அம்மாள்.
சீ மாப்பிள்ளை அதெல்லாம் போடாம வந்துடாதுங்க, அசிங்கமா இருக்கும், எல்லாரும் கல்லை கொண்டு அடிச்சு கொன்றுவாங்க.
ஐயோ மைனி, எல்லாமே தப்பு தப்பா புரிஞ்சுக்காதீங்க. எனக்கு அது கூட வாங்கி தர வேண்டாம், நான் இந்த ட்ரெஸ்ஸோடய வாரேன்னு சொன்னேன்.
அது எப்படி கோடி துணி போடணும்ல, புதுசு தான் எடுக்கணும். முந்நூற்றம்பது ரூபாக்குள்ள முடிச்சிருவோம். பேச்சம்மாளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை.
மெண்டல் மாதிரி பேசாதீங்க அத்தான். ஆயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவையா? வெறும் ஐநூறு ரூபாய்க்கு பட்டு புடவை.
பேச்சியம்மாள், ஐநூறு ரூபாய்க்கு புடவை கிடைக்கும், ஆனா பட்டு புடவை கிடைக்காது.
ஏன் அருண் பாண்டியன் கிடைக்காது? பழைய பாத்திரக்காரர்கிட்ட இருக்கு, நான் பார்த்திருக்கேன்.
பேச்சியம்மாள், இப்ப எனக்கும் பாத்திரக்கார்ட்ட தான் எடுக்க போறியா?
நல்ல ஐடியாவா இருக்கு, நல்ல ஐடியாவா இருக்கு. மாப்பிள்ளைக்கு பாத்திரக்கார்ட்டே பழைய வேஷ்டி சட்டையை வாங்கிருவோம். அதுவும் நல்ல ஐடியா தான். நீங்களே ஐடியா கொடுத்துட்டீங்க. ஓகே ஓகே அருண் பாண்டியன், நம்ம ரெண்டு பேருக்கும் சிம்பிளா ட்ரெஸ் முடிஞ்சிரும். அக்கா அத்தான் உங்களுக்கு எப்படி? நாங்களாம் இதே துணியோடி வந்துருவோம்மா.
இந்த ஓட்ட பனியனோடையா?
இல்லை, இதுக்கு மேலே ஷர்ட் போடுவேன், அதுலேயும் ரெண்டு ஓட்டை இருக்கும்.
இவ உண்மையிலே பேங்க்ல வேலை பார்க்கல, இல்ல பேங்குக்கு வெளியே பிச்சை எடுக்காளான்னு தெரியல.
ஓகே அருண் பாண்டியன், அப்ப எல்லாம் ஓகே தானே?
ஆ, எனக்கு ஓகே தான். சரி, நான் போயிட்டாரேன்.
மாப்பிள்ளை இருங்க, பிஸ்கெட் சாப்பிட்டு போங்க.
எம்மா தாயே, இந்த கிழவி பிஸ்கட் பிஸ்கட்னு சி நாயோட கவலமா நடத்துறா.
மாப்பிள்ளை டைகர் பிஸ்கெட் உங்களுக்கு பிடிக்கும்ல?
ஆளை விடுங்க.
<laughs> அக்கா நீ ஏன் எதுக்கு இப்ப எப்ப பார்த்தாலும் அவரை பிஸ்கெட்டை சொல்லி கிண்டல் அடிக்க? வேணுக்கு நீ தாண்டி சொல்லுதேன், எந்த நேரத்துலையும் அவன் பெரிய இவங்கிற எண்ணம் அவனுக்கு வந்துடவே கூடாது. அவன் பிஸ்கெட்டுக்கு நாயா அலைஞ்சு ரோட்ல பிறக்கி தின்னாங்கிற ஞாபகத்தோட அவன் இருக்கணும். அதனால தான் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருக்கேன், இல்லைன்னா உன்னைய வந்து பாருன்றுவான். <laughs> அவரை பார்த்தா ரொம்ப அப்பாவி மாதிரி தெரியுது. அப்படிலாம் நினைச்சிட முடியாது. சரி போ, நீ போய் வடை தின்னு. ஆ சரிக்கா.
தம்பி மகாராசா, இந்த இடம் பூரா உன் தான். உங்கள் அப்பன் கொடுத்துட்டு போன அப்புறம் நாங்கள் பாடுபட்டு இந்த இடத்த நல்லபடியாக ஆக்கி வச்சிருக்கோம்ப்பா.
வாவ், வெரி நைஸ் இடம் சித்தப்பா. இதுலெல்லாம் பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டினா சூப்பராக இருக்கும்.
காம்ப்ளெக்ஸா? ஏழை, இதெல்லாம் விவசாய இடம், காம்ப்ளெக்ஸ் கெட்டக்கூடாது.
நோ சித்தப்பா, காம்ப்ளெக்ஸ் கட்டி இங்கே பெரிய பெரிய கடைகள் வச்சா சூப்பராக போகும்.
உன் மோர கட்டை இந்த காட்டுக்குள்ளே எவன் வந்து வாங்குவான்? உளறிட்டு இருக்க. நல்ல ம- ம- மரங்களும் செடிகளும் வச்சு அழகா சோலைவனமாக ஆக்கி வச்சா பாலைவனமாக ஆக்க போறானோ.
இவர் ஏதாவது உளறிட்டு இருப்பாரு, நம்ம போகலாம். ஓகே சித்தப்பு.
வெளிநாட்டு போயிட்டு வந்தோடனே ரெண்டு கொம்பு முளைச்சிரும் போல இந்த பயல்வளுக்கு. காம்பஸ் கட்டணுமா காம்பஸ்ஸு?
ஏக்கோ, உங்கள் அப்பாவும் உங்கள் அண்ணனும் போறாவுல.
அப்பாவா? என்ன திட்டி அப்பா?
வடிவு பாட்டி உங்களுக்கு அம்மானா அந்த தாத்தா உங்களுக்கு அப்பா தானே? அவங்க வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கிற பையன் இருக்காம்ல, தாத்தாவுக்கு அண்ணன் மாமன் உங்களுக்கு அண்ணன் தானே?
ஓ, நீ அப்படி வரியா? சரி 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 சரி. ஹலோ எச்சோச்சுமி.
கீதாவா? என்னட்டி?
ஆ, எதுக்கு கூப்பிடுறீங்கோ?
ஹலோ அண்ணா, எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட தங்கை.
சித்தப்பா சொல்லவே இல்லை. ஆரியா மட்டும் நினைச்சிட்டு இருந்தேன். இங்க ஒரு தங்கச்சி இருக்கா.
<laughs> அவ சும்மா எங்களை அம்மா அப்பான்னு கூப்பிட்டாடப்பா. அவ வேற ஒரு பிள்ளை.
நெசத்துல நான் வேறையா இருக்கலாம், ஆனா மனசுல அவள நான் உங்க வீட்டு பிள்ளை. நீங்க எனக்கு அண்ணா.
ஓ my God, என்ன இது வரைக்கும் யாரும் அண்ணான்னு கூப்பிட்டதே இல்லை.
அண்ணா அண்ணா அண்ணா, உங்க பேர் ஏதோ சொன்னா அவள என்ன பேரு? என்ன குடும்பிக்காரன் பேர் என்னது?
ஏதோ மான ஆரம்பிக்கும், மாவீரன்.
My dear அண்ணன் மாவீரன், கவாரியோ, I am your sister Geetha Geetha Geetha.
My name is Magarajan, Magaraj, not Maaveeran.
தப்பு தப்பா சொல்லிக் கொடு பெண்டல். உங்க பேர் மகராஜ் எனக்கு தெரியும், ஆனா நீங்க மாவீரன். நீங்க ரொம்ப வீரமானவங்க. உங்களை பார்த்தாலே தெரியுது. அண்ணா அண்ணா அழகு அண்ணா, உன்னை காணாத கண் இல்லையே.
சிஸ்டர், என்னோட சிஸ்டர், என்னை யாரும் இப்படி சொன்னதில்லை. உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணுமே.
கொடுங்க அண்ணா, கொடுங்க. உங்க பாக்கெட்ல என்ன இருந்தாலும் அதை அப்படியே கொடுங்க.
இந்தாங்க, இதுல த்ரீ தௌசண்ட் இருக்கு, வச்சுக்கோ சிஸ்டர்.
கீதா வேலைய ஆரம்பிச்சிட்டால.
ஓ my dear brother எனக்காக த்ரீ தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. இது சின்ன அமௌண்டா இருந்தாலும் எனக்கு இது பெருசு, மூணு கோடி மாதிரி. ரொம்ப நன்றி அண்ணா.
செலவுக்கு வச்சுக்கோ சிஸ்டர், நான் போயிட்டாரு. இப்போதைக்கு இதுதான் இருக்கு.
ஓகே ஓகே அண்ணா, பாய். அப்புறமா மத்தியானத்துக்கு மேலே வீட்டுக்கு வாரேன்.
Okay sister.
சரி வா, வீட்டுக்கு போவோம்.
ஆ பரவாயில்லையே, வெயில் அலைஞ்சதுக்கு மூணாயிரம் ரூபாய் கிடச்சிட்டேன்னாக்கா. சரி பங்க பிடிங்க, பங்க போறீங்க.
ஹலோ எச்சூச்மி, பங்கு பிரிக்கிறதா? <laughs> எம்மாடி, நான் உசுரை கொடுத்து தொண்டை தண்ணி வத்த வத்த அண்ணான்னு ஒன்னான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த ஆந்த கண்ணனை உனக்கு பங்கு பிரிக்கணுமாம்மா? மூக்க மிதிச்சு உடச்சு விடுவேன், ஓடிரு.
ஏக்கா நானும் கூட தானக்கா நின்னேன் இந்த சீனில், நானும் நின்னோம்ல.
கிழவனும் கூட தான் இந்த சின்ன நின்னாரு. கிழவனுக்கு ரூபா கொடுக்க முடியும், மண்டையை உடச்சு விடுவேன், ஓடிரு.
உஷாராயிட்டாவுல ஒரு ஐநூறாவது தேரும்னு பார்த்தேன்.
அண்ணா எங்கள் அண்ணா ஏட்டி அண்ணன் பே அண்ணன் பேரை வச்சு நிறைய பாட்டுகள் படங்கள்லாம் இருக்கும். சொல்லு, கொஞ்சம் நிறைய தேவைப்படுது. இவனை வச்சு நிறைய பாடணும்.
ம் ம் நீங்கள் பொழைச்சிக்கிடுவீங்க அக்காவ்.
திருமண மலர்கள் தருவாய தோட்டத்தில் நான் வைத்த பூச்செடி, தினமொரு கனியை தருவாயா வீட்டுக்குள் நான் வைத்த மாதுளையே. நல்லா ஓடணும், அப்பதான் உடம்பு இளைக்கும். கல்யாணம் கட்டும் போது ஒரு பக்கத்துல நிற்கும் போது சிம்ரன் கணக்கா இருக்கணும், சிம்ரன் கணக்கா. ஐயா பொண்ணுக்கு பாட்டி வருது, ஏன் இப்படி ஓடுது? ஏம்மா யார் இது பேய் கணக்கா? ஏம்மா வழி விடு வழி விடு வழி விடு. பாட்டி நில்லுங்க. எப்பல யார பத்தி பாட்டி பாட்டுங்க? நானும் நேரத்துல இருந்து பாக்க பின்னாடியே ஓடி ஓடி வந்து பாட்டி பாட்டின்னு கூப்பிட்டாடக்க. பாட்டி உங்க பேத்தி தானே கல்யாண பொண்ணு, அந்த பொண்ணு போட்டோ காட்ட முடியுமா? பேத்தியா? யார் நினைச்சிட்டு உளறிட்டு இருக்க? லூசு பிடிச்சவளப்பா. பாட்டி கொஞ்சம் நில்லுங்க. இது கண்டிப்பா அந்த கீதா வேலையா தான் இருக்கும். அவதான் யாரையாவது இப்படி அனுப்பி விட்டுருக்கா பாட்டி பாட்டின்னு கூப்பிடுறதுக்கு. ஆளு மூஞ்சிகளையும் பாரு, எரிச்சலா இருக்கு. பாட்டி கல்யாண பொண்ணு நான் பார்க்கணும், நான் கண்டிப்பா பார்க்கணும். உன் மோர கட்ட பாட்டியா பாட்டிப்பா. பாட்டி உங்க பேத்திய காட்டுங்க ப்ளீஸ். பாட்டி பாட்டி. ஐயோ இந்த பாட்டி ரொம்ப திமிரு பிடிச்சதா இருக்கு. சரவணனோட வருங்கால ஒய்ஃப நான் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. இந்த பாட்டி காட்ட மாட்டேக்காவோ.
அட கடவுளே, வெயில் காலத்தில் இப்படி திடீர்னு மழை பெய்யுது.
நல்ல வேலைட்டி ஊறுகாய் பாட்டிலெல்லாம் இப்பதான் வச்சுட்டு வரோம், இல்லைன்னா அம்பிட்டு நனைஞ்சிருக்கும்ல.
நம்ம தான் நல்லா சீல் பண்ணியிருக்கோமேக்கா, அப்புறம் எப்படி தண்ணி போவோம்?
இருந்தாலும் ஒரு சொட்டுக்கானு போட்டாலும் கெட்டு போயிரும்லாட்டி.
ஏக்கா நம்ம சேல் எடுக்கும்போது இந்த பிள்ளை தாங்க நின்றுக்கிட்டு இருந்தது. பாவம் மழையில நிற்குக்கா. அது யாருக்கா? ஏப்பிள்ள ஏய் நீ யாரு? பேய் கணக்கா எப்போ பார்த்தாலும் வந்து வந்து நிற்க.
நான் காயத்ரி காயத்ரி.
ஏட்டி பேச்சு கொடுக்காதடி, இது கண்டிப்பா மோகினி பேய் தான். அது மோரைய பாரு பயங்கரமா இருக்கு. ஏட்டி மழையில வந்து இந்த மரத்துக்கிட்ட ஒதுங்கி நிக்க முட்டி அம்மா நம்மள கூட ரத்தத்தெல்லாம் குடிச்சிரும்.
சரி அதை பார்க்க பாவமாலாம் இருக்குது. ஏதோ பிச்சைக்கார பிள்ளை மாதிரி இருக்கு. நீங்கள் மோகினி பேங்கியோ?
இல்ல இல்ல அந்த பிள்ளை பார்க்க சரியா படலாட்டி, பயமா இருக்கு. விரட்டுங்க.
ஏம்மா நீ எந்த ஊரு?
நான் பக்கத்து ஊரு, நான் காயத்ரி.
அதுக்கு எதுக்கு அழுவுற?
சரி நான் அழல, சிரிக்கிறேன் பாருங்க.
யாத்தாடி இந்த பிள்ளை ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. ஏக்கா எனக்கு பயமா இருக்குக்கா, மழை வேற பெய்யுது, பயமா இருக்குக்கா.
எனக்கு ரெண்டு மூணு மந்திரம் தெரியும், இரு அந்த பிள்ளைய விரட்டுதேன். சும் சும் ஜும்மானி கும்மானி சும் சும் ஜுமானி. என்ன பேசுறீங்கனே புரியலக்கா. ஆச் பூச்சி வெத்தல பாக்கு அக்சல கட பந்தட கட தந்தட கட சாமி சாமி சாமி. எனக்கும் பாட்டு தெரியும். கியா முயா கியா முயா கியா முயா ரே, கிழிஞ்ச துணி போட்டு வந்து நடந்து வந்தாலே. ரிக்ஷா புக்ஷா நக்ஷா கடவுள் பிள்ளை நான். ரிக்ஷா புக்ஷா நக்ஷா கடவுள் பிள்ளை நான். ஓமக சிய்யா வாயியாக வாயியாக குண்டம்மா சாவு.
இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியலட்டி. எனக்கு நம்ம இன்னைக்கு வந்து நம்ம பங்கச்சக்கத்துக்கு தான் பேய் பிடிச்ச மாதிரி தோணுது. வாட்டி எவ்வளோ கூட்டு போயிருவோம்.
ஏ பங்கஜக்கா அந்த பிள்ளைய போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க, இங்க வாங்க.
கிரீம் கிரீம் கிரம் கிரம் ஃபெவிகால் கும் கும்.
எம்மா பெபிக்காலுங்க வாமா. என் பங்கச்சக்கா உங்களுக்கு மெண்டல் பிடிச்சிட்டு அந்த போய் அடிச்சிட்டு இருக்கீங்க. Mental mental mental.
என்னன்னு தெரியல, அந்த பிள்ளை பார்க்க ஒரு மாதிரி பேய் மாதிரி வித்தியாசமா தெரியுது.
அது மொழியும் சிரிப்பும் அப்படித்தான் இருக்கு. வாங்க நம்ம ஓடிடுவோம்.
காதல் தோல்வியில எனக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு என்ன எல்லாரும் அடிக்காங்க. காதல் என்ற ஒன்று அது கடவுள் போல உணரத்தானே முடியும், அதில் உருவம் இல்லை. காயம் கண்ட இதயம் ஒரு குழந்தை போல, வாயை மூடி அலமே சொல்ல வார்த்தை இல்லை. இந்த பிள்ளைய பார்த்தாலே ஒரு மாதிரி பாவமா தான் இருக்கு. இதை போய் அடிச்சிட்டோமே, இதுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கணும். மாலை விட்டுட்டோம், நாளைக்கு வருவோம். அது இப்ப மெண்டல் கணக்கா ஆடிட்டு இருக்கு. அன்பே உன் புன்னகை எல்லாம் மடி நெஞ்சில் சேமித்தேன், கண்ணே உன் புன்னகை எல்லாம் கண்ணீராய் உருகியது.
தம்பி மாராசா, இதுவும் உன் இடமுதாம்ல. அவ்வளவும் வயலு. நல்ல மாதம் ரெண்டு லட்சம் வந்துடும்.
வாவ், பியூட்டிஃபுல் சித்தப்பு.
நல்ல மழை பெய்யுது பத்தி என்னைக்கு? கோடை மழை சூப்பராக இருக்கும்ல. நீ வந்த ராசிக்கு நல்ல மழை பெய்யுது.
அவ்வளோ சொத்தையும் வித்துட்டு ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு ஃபாரின்லேயே போய் செட்டில் ஆயிரணும்.
பேசாம இங்கேயே ஏறி உனக்கு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கெட்டி வைக்கும். நல்ல கிராமத்து பிள்ளையா கெட்டி வைக்கும். அழகா உன்னை பார்த்துக்கிடுவா. சரியா?
இவர்கிட்ட இப்போ எதுவும் சொல்லக்கூடாது, ஏதாவது பேசிட்டு இருப்பார். ஓகே சித்தப்பு.
ஓகே சொல்லிட்டான். அப்போ யோகா டீச்சர் மெண்டலை இவனுக்கு முடிச்சிருவோம்.